ஹாய் கைஸ், இன்றைக்கி டேன் வந்து எப்படி ரெண்டே பொருள் வச்சு நம்ம ரிமூவ் பண்ணலான்ற வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு தேவையானது ஒரு கைப்பொடி நிறைய நல்லா உளுந்து எடுத்துக்கணும். அதை நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம், வேணாலும் அப்படியே போட்டுக்கலாம். நான் அப்படியே தான் போட்டுக்கிட்டேன். அதை வாஷ் பண்ணி கொஞ்சம் ஒட்ட ஆரம்பிச்சிடலாம். அதெல்லாம் அப்படியே போட்டு காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து அது முழுகுற அளவுக்கு நம்ம வந்து ஆட் பண்ணிக்கணும். மில்கை ராவாக சேர்க்கக்கூடாது, காய்ச்சி ஆற வச்ச பால் மட்டும் தான் சேர்க்கணும். அது சேர்த்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரத்துக்கிட்ட நான் ஊற வச்சு எடுத்துக்கிறேன். அது நல்லா ஊறி வந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சிங்கன்னா ஒரு சாஃப்டான ஒரு டெக்ஸ்சருக்கு வரும். அப்போ ஃபேஸ்க்கு போகிறப்ப நமக்கு ஒரு நல்ல ஒரு மாஸ்க்காகவே அது மாறிடும். ஊற வச்சதுக்கப்புறம் அது இப்படி தான் ஃபுல்லு மில்க்கும் நல்லா அப்சர்வ் பண்ணிடுச்சு. அதுக்கப்புறம் அதை போய்ட்டு ஒரு மிக்ஸி ஜாரில் ஆட் பண்ணி நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஃபஸ்ட்டு ப்ராசஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஹேர் வந்து டிஸ்டர்பன்ஸாக இருக்கக்கூடாது. ஃபேஸ்க்கு நம்ம எது அப்ளை பண்ணுறதா இருந்தாலும், இது நீங்கள் ஃபேஷியல்னு சொல்லலாம், ஃபேஸ் மாஸ்க்னு சொல்லலாம், என்ன வேணால் சொல்லலாம். ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், ஹேரை நல்லா தூக்கி கொண்டு போட்டுடணும். இதே உங்கள்கிட்ட ஹேர் பேண்ட்லாம் இருக்கா அதை போட்டுக்கோங்க. பேபி ஹேர்லாம் இருந்துச்சுன்னா அது உங்களுக்கு அழகாகவே கண்ட்ரோல் ஆகி அப்படியே ஸ்டாப் ஆகி நின்றுடும். அப்புறம் எனக்கு வந்து இந்த இயரிங்ஸ்லாம் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருந்து அதையும் கழட்டி வச்சிட்டேன். உங்களுக்கு வேணால் நீங்கள் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஃபேஸு கொஞ்சம் வேர்த்துருச்சு, வெளியில் உட்காந்து வீடியோ எடுத்தனால அப்படியே டவல் வச்சு லைட்டாக டச்சப் மட்டும் பண்ணிக்கிட்டேன். டச்சப் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் வழக்கம் போல் என்ன நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த மிக்சரை எடுத்து ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணலாம் வாங்க டிங்கி டிங்கின்னு ஒரு டான்ஸை போட்டு எடுத்துட்டேன். மூந்து பார்க்குறப்ப என்ன ஸ்மெல் அடிச்சுது அப்படின்னா, அந்த வடைலாம் இருக்கும்ல, அது உளுந்த வடை, வடை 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 ஓட்ட வடை, அந்த ரீல்ஸ் ஞாபகம் வருது, அந்த ஸ்மெல் அடிச்சுது. இந்த மாதிரி ஒரு பேஸ்ட் கன்சிஸ்டன்சிக்கு இருக்கணும். அப்போ தான் ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணுறப்ப கரெக்டாக வந்து அது அப்ளை ஆகும். நான் வேறு ஒரு லூசுத்தனமான ஒரு வேலை பார்த்துட்டேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தின் லேயராக போடாமல் லூசு மாதிரி திக் லேயராக போட்டேன். திக் லேயராக போட்டனால எனக்கு ட்ரை ஆக டூ ஹார்ஸ் கிட்ட ஆயிடுச்சு. என்ன பண்ணுறதுனே தெரியாமல் ஃபேன் காற்றுக்கு நேராக நின்றும் பார்த்துட்டேன், ஃபோன் யூஸ் பண்ணி பார்த்துட்டேன். அப்பயும் ரொம்ப நேரம் ஆகி காயவே இல்லை. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரு வழியாக தூங்கிட்டேன். தூங்கி எழுந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபேஸ் எல்லாம் செம்ம ட்ரை ஆகி கண்ணே திறக்க முடியல. அதுக்கப்புறம் போயிட்டு பாத்ரூம்ல போய் போட்டு தேய் தேய்ன்னு தேய்க்கிறேன். அந்த டைமுன்னு பார்த்து எனக்கு வடிவேல் அவரோட டைலாக் ஞாபகம் வருது, ஐயோ மெல்ல சுரண்டுங்க, அது அந்த ஆளோட ஒரிஜினல் கலரு அப்படின்னு சொல்லி. சரி நானும் லைட்டாக அப்படியே வாஷ் பண்ணிவிட்டு வந்துட்டேன். வந்ததுக்கப்புறம் ஃபேஸ்லாம் நல்லா க்ளோவாக தான் இருந்தது. இருந்தாலும் என்ன பண்ணேன், சொரண வேகத்தில் வந்து ரொம்ப ஃபேஸ்லாம் எரிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த தப்பை நீங்கள் பண்ணாதீங்க, திக் லேயராக போடாதீங்க, தயவுசெய்து தின் லேயராக போடுங்க. அப்புறம் இன்னொரு விஷயம், இப்போ நீங்கள் கோயிலுக்கெலாம் போகிறீங்க அப்படின்னா பிரசாதம் வாங்குறதுக்கு கண்டிப்பாக லைனில் நிற்பீங்களா இல்லையா? அதே மாதிரி தான் உங்களுக்கு ரிசல்ட் எதிர்பார்க்குறீங்கன்னா தேர்ட்டி டு ஃபார்ட்டி டேஸ் வரைக்கும் நீங்கள் ரெகுலராக இதை பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா தான் உங்களுக்கு ரிசல்ட் தெரியும். பண்ண உடனே உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கணும்னு நீங்கள் எதிர்பார்க்கவே கூடாது. இப்போ நான் ஒரு நாள் போட்ட உடனே எனக்கு கிடச்சிடும்லாம் கிடையாது. நானும் ரெகுலராக யூஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் ரிசல்ட் சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிவிடுங்க.